CHUMMA ORU CHANNEL சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு சொல்ல வந்தது படித்ததில் எனக்கு பிடித்தது, படித்ததில் என்னை மிகவும் கவர்ந்தது. நினைத்தது நடக்கும் வரை அறிவே பெரிதாக தெரியும். நினைத்தது நடக்கும் வரை அறிவே பெரிதாக தெரியும். நினைத்தது நடக்காத வரை நம்பிக்கையே பெரிதாக தெரியும். நினைத்தது நடக்காத வரை நம்பிக்கையே பெரிதாக தெரியும். எதிர்பாராதது நடந்துவிட்டால் தெய்வம் பெரிதாக தெரியும். எதிர்பாராதது நடந்துவிட்டால் தெய்வம் பெரிதாக தெரியும். எதிர்பார்த்தது இடரப்பட்டால், எதிர்பார்த்தது இடரப்பட்டால் ஞானம் பெரிதாக தெரியும். எதிர்பார்த்தது இடரப்பட்டால் ஞானம் பெரிதாக தெரியும். திறமை எப்போது செயலிழந்து போகிறதோ, திறமை எப்போது செயலிழந்து போகிறதோ ஊழ்வினை பெரிதாக தெரியும். ஊழ்வினை பெரிதாக தெரியும். திறமை எப்போது செயலிழந்து போகிறதோ ஊழ்வினை பெரிதாக தெரியும். பெரிதாக தெரிந்தது எல்லாமே, பெரிதாக தெரிந்தது எல்லாமே சிறிதாகும் போது உன்னை உனக்கு தெரியும். பெரிதாக தெரிந்தது எல்லாமே சிறிதாகும் போது உன்னை உனக்கு தெரியும். உன்னை உனக்குள் தெரியும் போது, உன்னை உனக்குள் தெரியும் போது கடவுள் உன்னிடம் பெரிதாக தெரிவார். உன்னை உனக்குள் தெரியும் போது கடவுள் உன்னிடம் பெரிதாக தெரிவார். எனக்கு படித்ததில் மிகவும் பிடித்தது. நன்றி.